கருவிலுள்ள குழந்தைகளின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டாவது டிவி சீரியல்களை பார்ப்பதை தாய்மார்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டும். திம்மசமுத்திரம் ஊராட்சியில் நடைபெற்ற கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாமில் பங்கேற்று சத்துணவு பெட்டகங்களை தாய்மார்களுக்கு வழங்கிய காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan வேண்டுகோள் விடுப்பு. காஞ்சிபுரம் மாவட்டம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் காஞ்சிபுரம் ஒன்றியம் திம்மசமுத்திரம் ஊராட்சியில் கலைஞரின் வருமுன் காப்போம் திட்ட மருத்துவ முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் புல்லட் தேவேந்திரன், துணைத் தலைவர் ஜி. சுந்தரம் ஆகியோரது ஏற்பாட்டில் நடைபெற்றது. முகாமினை காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan குத்து விளக்கேற்றி முகாமினை துவக்கி வைத்து கருவுற்ற தாய்மார்களுக்கு சத்துணவு பெட்டகங்களையும் மக்களை தேடி மருத்துவ பெட்டகங்களையும் வழங்கி முகாமினை பார்வையிட்டனர். இம்முகாமில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CVMP Ezhilarasan பேசுகையில்,
எதிர்பார்ப்பு எல்லாமே அவங்க தான். அப்போ அவங்கள நம்ம நல்லா வளர்க்கணும்னா நீங்கள் மனநிலையில் அமைதியோடு நிறைய சீரியல் பார்க்காதீங்க. ரொம்ப குறிப்பாக இந்த சீரியல்லாம் பார்க்காம நல்ல பாட்டு போட்டு கேளுங்க, தப்பு இல்லை. டிவி சீரியல் பார்க்க பார்க்க குழந்தைக்குள்ள ஒரு வில்லியோ வில்லனோ உருவாகிட்டு இருக்கான். அவ்வளோ மோசமான டிவி சீரியலாக இருக்குது. எவனை தீர்த்துடலாம், எவனை காலி பண்ணலாம், இப்படி தான் ஓடுது டிவி சீரியலில். இங்கே வந்திருக்க மகப்பேறு காலத்துக்கு இருக்கக்கூடிய எந்த தாய்மாரும் குழந்தை பிறந்து 6 மாதம் வரைக்கும் டிவி சேனலே பார்க்காதீங்க. உங்கள் குழந்தைய விட சூப்பர் குழந்தை வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க. இப்பயே நான் சொல்கிறது உண்மையாக இல்லைன்னு நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. அந்த மாதிரி டிவி சீரியல் உங்கள் மாமியார் பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், உங்கள் வீட்டுக்காரே பார்த்தாலும் பார்த்துட்டு போட்டோம். நீங்கள் தனியாக உட்காந்துங்க, அங்கே போகாதீங்க. அருமையான பாட்டெல்லாம் இருக்குது. அதெல்லாம் இப்போல்லாம் தான் எல்லாரும் ஃபோன் வச்சுருக்கீங்க. யூடியூப்பில் ஃபோன் பாட்டு கேட்டு ரொம்ப இனிமையாக இருங்க, சந்தோஷமான பாட்டு போட்டு கேட்டு. அருமையான பாடல்கள்லாம் நிறைய இருக்குது. அதனால் அந்த மாதிரி கொண்டாட்டத்தோடு இருக்கணும். குழந்தை வளர்ப்பு ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கிறதுனால தான் இந்த திட்டங்கள்லாம் செய்கிறாங்க. மாண்புமிகு முதலமைச்சர்.